அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் உள்ள மிக முக்கியமான கோவில்களில் ஒன்று தான் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலுங்க. 51 சக்தி பீடங்களில் அம்பிகையோட நாபிக்கமலம் விழுந்த இடமாக இந்த காஞ்சிபுரமானது சொல்லப்படுது. மேலுமே இது மகா சக்தி பீடங்களில் ஒன்றாகவுமே இருக்குங்க. காஞ்சிபுரத்தில் உள்ள அனைத்து சிவன் கோவில்களையுமே மையமாக கொண்ட ஒரே சக்தி ஆலயம் இதுதாங்க. காஞ்சிபுரம் பல முறை போயிருந்தா கூட இங்கு நடக்கும் பூஜை பற்றி பல பேர்த்துக்குமே தெரியாது. வாய்ப்பு கிடைத்தா முக்கியமாக தவற விடாதீங்க. ஒரே ஒரு முறை இந்த பூஜையில் கலந்து கொண்டாலே உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றங்கள் ஏற்படும். அப்படி என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்படும், இந்த காஞ்சிபுர கோவிலோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். காமாட்சி அம்மன் தமிழகத்தில் உள்ள மிக முக்கியமான சக்தி தலங்களில் ஒன்று தான் காமாட்சி அம்மன் கோவில். பார்வதி தேவி தவம் இருந்து ஈசனை அடைந்த ஒரு அற்புதமான தலமாகவும், ஆதிசங்கரால ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு தலமும் என எத்தனையோ அளவில்லாத பெருமைகளையும் சிறப்புகளையும் அற்புதங்களையும் கொண்ட தலமாக இந்த காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலானது அமைஞ்சிருக்கு. இங்கு மேலுமே பௌர்ணமி அன்னைக்கு நடக்கும் சிறப்பு பூஜை பற்றி பலருக்குமே தெரியாதுங்க. அந்த பூஜை பற்றியும் அதோட சிறப்புகள் பற்றி நாம விரிவாக பார்க்கலாம். எந்த நாளில் நம்ம போவது சிறப்பு அப்படின்னா, காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் தமிழ்நாட்டில் வேறு எந்த தலத்திலுமே இல்லாத ஒரு விசேஷமாக லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி ஆகியவங்க ஒரே உருவமாக இருக்கிறாள். பார்வதி தேவியோட காமாட்சி இரு கண்களாக லட்சுமியும் சரஸ்வதியும் உள்ளாங்க. மேலுமே பௌர்ணமி, நவராத்திரி போன்ற முக்கியமான தினங்கள்ல இந்த தலத்திற்கு வந்து அம்மனை தரிசனம் செய்வது மிக மிக விசேஷமாகவும் சொல்லப்படுது. சாந்த சொரூபமாக காட்சியளிக்கும் காமாட்சி அன்னை இந்த தலத்துல 3 ஸ்வரூபமாக, அதாவது காரணம் என்ன அப்படின்னா பிலாகாசம், பிம்பம், காமாட்சி, சூட்சமம், ஸ்ரீ சக்கரம் ஆகிய வீற்றிருப்பாள். இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமாங்க. அவள் வீற்றிருக்கும் இடம் காயத்ரி மண்டபம் என அழைக்கப்படுது. அந்த மண்டபத்துல பல ரிஷிகள் தவம் இருந்து காமாட்சியின் அருளை பெற்றிருக்காங்க. இந்த மண்டப பகுதியில இருந்து பார்த்தாலே அன்னை முன்பு ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருப்பதை நம்மளால பார்க்க முடியும். காமாட்சிக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும் போது இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு தான் குங்குமம் அர்ச்சனை நடத்தப்படும். இந்த சக்கரத்தை சிலா ரூபமாக இங்கு ஸ்ரீ ஆதிசங்கர பிரதிஷ்டை செய்துள்ளாரு. இதனால இந்த தளத்துல பார்த்தீங்களா ஸ்ரீ வித்யா உபாசன வழிபாடு நடத்தப்படுவாங்க. இது ஸ்ரீ சக்கரத்தை அடிப்படையாக கொண்டதாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த கோவில்ல இவ்வளவு சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குங்க. அதிசக்தி வாய்ந்த இந்த ஸ்ரீ சக்கரத்தை சுற்றி 64 கோடி தேவதைகள் வீற்றிருக்கிறாங்க. இந்த ஸ்ரீ சக்கரம் 9 ஆவணங்களையுமே கொண்டதுங்க. ஆவரணம் என்றாலே பிரகாரம் அல்லது சுற்று என்று பெயருங்க. ஸ்ரீ சக்கரத்தோட ஒவ்வொரு சுத்துலையுமே, அதாவது ஒவ்வொரு ஆவரணத்துக்குள்ளுமே ஒரு முத்ரா தேவதை, அவரண தேவதைகள், யோகினி தேவதைகள், பரிவாரம் தரும் சக்தி தேவதைகள் மற்றும் சித்தியை தரும் அனிமா, லகிமா, மகிமா, இப்சித்தவ் தேவதைகள் மற்றும் சித்தியை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே வசித்வ பிரகாமிய புத்தி கிச்சா பிராப்தி ஆகிய 9 சித்தி தேவதைகளுமே இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த பூஜையில் நீங்கள் தவறாமல் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பௌர்ணமி தினத்தன்னைக்கு இந்த இரவு 9 நவவரண சுற்றுக்குமே ஒவ்வொரு சுற்று விதமாக சிறப்பு பூஜைகளானது நடத்தப்படுவாங்க. 9 சுற்றுகளுக்குமே பூஜை நடக்கும்போது சங்கு தீர்த்தமும் இடம்பெற்றிருக்குங்க. 9 ஆவரணத்துக்கும் பூஜைகள் முடிந்ததுக்கு அப்புறம் பிந்து ஸ்தானத்தில் வீற்றிருக்கும் காமாட்சி அம்பிகைக்கு ஆராதனைகள் நடைபெறுங்க. இதுதாங்க நவவரண பூஜையாகும். இந்த பூஜை மிக மிக சிறப்பானதாக சொல்லப்படுது. விசேஷமான பலன்களையுமே நமக்கு முக்கியமாக தரக்கூடியது. மேலுமே நன்கு உபவாசம் பெற்றவங்க தான் இந்த பூஜையை செய்ய முடியும். நவவரண பூஜையின் அளவிடுக்கரிய பலன்களை ஏழை எளியவங்களுக்கும் சாதாரண மக்களுக்குமே பெற வேணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் காமாட்சி அன்னை முன்பு ஸ்ரீ சக்கரத்தை ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இதை தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸ்ரீ சக்கரத்தை சாதாரணமாக தரிசனம் செஞ்சாலே பலன்களானது வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது புனிதமான அந்த பௌர்ணமி தினத்தில் ஸ்ரீ சக்கரத்தின் 9 சுற்றுகளிலும் உள்ள தேவதைகளுக்கு பூஜைகள் நடப்பதை கண்டு தரிசனம் செஞ்சாலே கோடான கோடி பலன்கள் நன்மை நமக்கு நாடி வரும் என்பதும் புரிந்து கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ சக்கரத்தை சுற்றியுள்ள கவசங்களில் அஷ்டலட்சுமிகள் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறாங்க. எனவே ஸ்ரீ சக்கரத்தில் இருந்து பெறப்படும் குங்குமத்திற்கு எல்லையற்ற சக்தி இருக்குங்க. இந்த குங்குமத்தை பெற்ற பிறகு நவவரண பூஜையில் படைக்கப்பட்ட சங்கு தீர்த்த பிரசாதத்தையும் நீங்கள் பெற்றுவிட்டாலே பாக்கியசாலி நீங்கள் தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு அருமையான தலங்க இந்த காமாட்சி அம்மன் கோவில். இந்த காமாட்சி அம்மன் கோவில் பார்த்தீங்களா காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள மிக புகழ்பெற்ற ஒரு அம்மன் கோவிலுங்க. காமாட்சி அம்பாள் இங்கே 4 கரங்களோடு பத்மாசன யோக நிலையில அமர்ந்திருக்கிறாள். முன் இரு கைகளில் கரும்பு வில்லினையும் மலர் கண்களையும் மேல் இரு கைகளில் பாசம் மற்றும் அங்குசத்தை ஏந்திருக்கிறாளுங்க. ஆதிசக்தியாக விளங்கும் காமாட்சி அம்மன் இந்த வடிவம் லலிதா சகஸ்ரார நாமத்தில் குறிப்பிட்டபடி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் காஞ்சிபுரத்தில் உள்ள அனைத்து சிவன் கோவில்களையும் மையமாக கொண்ட ஒரே சக்தி ஆலயம் இந்த காமாட்சி அம்மன் கோவிலுங்க. விஸ்வ பிராமணர்களுக்கு பாத்தியப்பட்ட இந்த கோவில் பார்த்தீங்களா பொற்கொள்ளர்களின் பாரம்பரியத்தை காக்கின்ற ஒரு குலதெய்வமாக இருக்குது. விஸ்வகர்மா மக்களால் இந்த கோவிலானது கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த கோவிலில் பல்வேறு அதிசயங்கள் இருக்குங்க. மேலுமே இங்கு காமாட்சி பார்த்தீங்களா பரபிரஸ்ம வஸ்வரூபிணியாக என்று வழங்கப்படுகிறாரு. ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்களா மிகவும் உக்கிரமாக இருந்ததுனால உக்கிர ஸ்வரூபிணி என அழைக்கப்பட்டார். ஆதி சங்கரரால் போவும் 8ஆம் நூற்றாண்டில் இந்த கோவில் பார்த்தீங்களா ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டாங்க. மிகவும் உக்கிரமாக இருந்த காளி அன்னையை சௌமியமான காமாட்சியாக ஆதிசங்கரர் சாத்தப்படுத்தினார்.
மேலுமே இங்குள்ள காமாட்சி அம்மனின் பிரகாசமான முகத்தை தீர்க்கமாக தரிசிப்பவங்களுக்கு, முழு மனதோடு தரிசிப்பவங்களுக்கு அம்மனோட கண்கள் பார்த்திங்களா சிமிட்டுவது போன்றுதான் உணர்வினை ஏற்படுத்துமா. மேலுமே பண்டாசுரன் எனும் கொடிய அரசுரனை வதைத்து அதுக்கப்புறம் பார்த்திங்களா 4 திருக்களங்களில் பாசம், அங்குசம், பஞ்சபானம், கரும்புவில தரிசித்து ஆதிபராசக்தியாக காட்சி தருகிறார் அம்மன். லலிதா சகஸ்ர நாமத்தில் அம்மன் வர்ணிக்கப்படுவது போலவே இங்குமே அவரோட சிலையோட வடிவமானது தென்படுகிறது. மேலுமே இந்த கோவிலோட அமைப்பு பல்வேறு அம்சங்களை கொண்டிருக்குங்க. கோவிலோட உள்ளே பிரகாரங்களும் தெப்பக்குளமும் 100 கால் மண்டபமும் அமைந்திருக்குங்க. இந்த திருக்கோயில் பார்த்திங்களா 5 ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட கருவறையில் காமாட்சியின் உருவம் அமர்ந்திருப்பதும் கோலத்தில் இருக்கு. சிவன், விஷ்ணு மற்றும் பிரம்மா ஆகியவங்க திரித்துவத்தால் சொல்லப்பட்டிருக்குது. கருவறையை சுற்றியுமே பார்த்தீங்களா பங்காரு காமாட்சி, ஆதிசங்கரர் மற்றும் மகா சரஸ்வதி ஆகியவங்க சிறிய ஆலயங்களுமே அமைக்கப்பட்டிருக்காங்க. வெளி பிரகாரத்திலிருந்தும் தங்கம் வேய்ந்த கோபுர விமானத்தினையுமே நம்மளால் கண்டு கழிக்க முடியுங்க. மேலுமே kanji kamatchi amman கோவிலோட தலவிருட்சகம் மாமரம் ஒன்றும் 12 காலமாக இருக்கிறது. மேலுமே இந்த கோவிலில் பல்வேறானது சிறப்புகள் இருக்குங்க. ஆண்டுதோறுமே மாசி மாதத்தில் உற்சவ விழாக்கள் மிக சிறப்பாக இங்கு நடைபெறும். இவற்றில் தேர் திருவிழாவுமே தெப்பக்குள் உற்சவமும் மிக சிறப்புடையதாக சொல்லப்படுது. நவராத்திரி, ஆடி மற்றும் ஐப்பசி பூசம், சங்கர ஜெயந்தி மற்றும் வைகாசி மாதத்தில் நடைபெறும் வசந்த உற்சவம் ஆகியவை எல்லாமே மிகவும் புகழ் பெற்றதாக சொல்லப்படுது. மேலுமே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலுமே சிறப்பு பூஜைகளானது சிறப்பாக இங்கு நடைபெறும். மனிதர்களுக்கு பார்த்தீங்களா வாழ்க்கையில் எத்தனையோ தீர்க்க முடியாத கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் என்று நிறைய பேருக்கு இருக்குதுங்க. உங்களுடைய மனதில் தீராத துன்பம் என்ன விஷயம் இருக்கிறது, என்ன கஷ்டம் இருக்கிறது, அந்த துன்பம் எல்லாமே சரியாக இந்த காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் நீங்கள் சென்று வழிபட்டு வந்தாலே நிச்சயம் உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிந்த காமாட்சி அம்மன் பாடலை கூட நீங்கள் பாடி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா உங்களுடைய ஒரே கோரிக்கையை, ஒரே வேண்டுதலை காமாட்சி அம்மனிடம் வையுங்க. 16 வாரத்துக்குள்ளே எனக்கு இந்த கோரிக்கையை நிறைவேற வேணும் அப்படின்னு தினமுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் மனதார நினைத்து வேண்டிக் கொண்டாலே நீங்கள் என்ன பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அது எல்லாமே கண்குளிர நிறைவேறுங்க. மேலுமே உதாரணத்துக்கு திருமணம் நடக்க வேணும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வேணும், குறிப்பிட்ட இந்த பண பிரச்சனை தீர வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று மனதார நினைத்து வழிபட்டு வந்தாலே உங்களுடைய பிரச்சனைகள் பார்த்திங்களா சீக்கிரமாகவே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நிறைவேற வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த காஞ்சிபுரம் அம்மன் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டாலே உங்களுக்கு பல்வேறான உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையுமே பெற முடியுங்க. ஓம் காமாட்சி அம்மன் தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் கூட தீர்வு சொல்லப்படுங்க. நீ தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு பார்க்கணும் அப்படின்னா கூட உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கூட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு இந்த காமாட்சி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா காமாட்சி அம்மன் தாயே போற்றி போற்றி, காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் தாயே போற்றி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All viewers, thank you.